இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, நீர் எங்களுக்கு எவ்வளவோ ஆசீர்வாதங்களை நாள்தோறும் கொடுக்கின்றீர். நீர் எங்களோடு இருக்கின்றீர். இதை நாங்கள் உணர நீர் எங்களுக்கு இறை வார்த்தையை கொடுத்திருக்கிறீர். இயேசுவே ஆண்டவரே, நீர் கூறுகின்றீர், இறைவன் நிரந்தரமானவர், நம்மோடு என்றும் இருக்கின்றவர். நம்மோடு இருக்கின்ற இறைவனோடு நாம் இருக்கும் பொழுது நாம் என்றுமே அவரில் இணைந்து வாழ்வோம் என்று தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகின்றீர். ஆண்டவரே, நாங்கள் உம்மில் இணைந்து வாழக்கூடிய அருளை எங்களுக்கு தந்தருளும். நீர் கொடுக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் நாங்கள் பயன்படுத்தி உம்மோடு வாழ்கின்ற ஆசையையும் உம்மோடு இணைந்து இருக்கின்ற செயல்களையும் எங்கள் சொல்லாலும் செயலாலும் நாங்கள் செய்ய நீர் அருள் தருகின்றீர். இந்த ஆராதனை வழியாக நீர் பல்வேறு அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறீர். நீர் செய்கிற எல்லா அற்புதங்களுக்கும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், மன்னர் ஒருவர் எவ்வாறு இறைவன் கொடுத்த ஆசிர்வாதங்களை பயன்படுத்தி நல்ல ஆட்சி செய்யாமல் பொருட்களுக்கு ஆசைப்பட்டு வாழ்ந்ததினால் துயரத்தில் ஆழ்ந்து வாழ்க்கையை இழந்ததை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்கி கூறுகிறது. எனவே ஆண்டவரின் அருள் பிரசன்னத்தில் இருக்கின்ற நாம், வாழ்க்கை என்னும் கொடையை பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம், இறைவன் மீது நமது ஈடுபாடை கொடுத்து ஆண்டவருக்கென்று நாம் வாழ்வோம். அப்போது இறைவன் நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பார். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறப்பை பற்றி கூறுகின்றார். இதோ, ஒருவர் எழுவரை மணந்து இறந்துவிட்டால் யாருக்கு அவர் மனைவியாக இருப்பார் என்ற கேள்வியை கேட்டபொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறினார், நாம் வாழ்கின்ற கடவுளை வழிபடுகிறோம். விண்ணகத்தில் இறப்பு கிடையாது என்றும் இறைவனோடு இருக்கும் பொழுது நாம் நிரந்தரமாக இருப்போம் என்பதை தெல்லம் தெளிவாக விளக்கி காட்டுகிறது நற்செய்தி வாசகம். எனவே ஆண்டவரின் அருளில் வாழ்கின்ற நாம் நம்முடைய சொல்லாலும் செயலாலும் இறைவனுக்கு ஏற்ற செயல்களை நாம் செய்வோம். அப்போது இறைவன் நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பார். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.